வணக்கங்களே. புதுச்சேரியை சேர்ந்த மின்துறை அதிகாரிக்கு அரியாக்குப்பத்தை சேர்ந்த மணிமேகலை என்ற 40 வயது பெண்ணுடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. ரெண்டு பேரும் அடிக்கடி செல்போனில் பேசி பழகி வந்திருக்காங்க. இதனால் அவங்களுக்குள்ள வந்து நெருக்கம் ஏற்பட்டிருக்கு. அவர் ஒரு பெரிய அதிகாரி அப்படிங்கிறதால மணிமேகலையை வந்து அந்த அதிகாரியை உல்லாசத்துக்கு அழைச்சிருக்காங்க. இதனால் அந்த பெண்ணோட வந்து ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி மேட்டுப்பாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தங்கும் விடுதிக்கு மணிமேகலையை வரவழைச்சு அந்த அதிகாரி அந்த பெண்ணோட உல்லாசமாக இருந்திருக்காங்க. அதன் பிறகு ரெண்டு பேரும் எப்போதும் போல செல்போனில் பேசி பழகி வந்திருக்காங்க. அதுக்கப்புறமும் மறுபடியும் இப்படி அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. அந்த சமயத்தில் தான் மணிமேகலை வந்து எனக்கு 2 தோழிகள் இருக்காங்க, என்னை விட வயசு கம்மி, 2 சின்ன பொண்ணுங்க தான், ஒருத்திக்கு வந்து 28 வயசும் இன்னொருத்திக்கு வந்து 30 வயசும் தான் ஆகுது. அவங்க 2 பேரையும் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பெண்கள் விஷயத்தில் வீக்கான அந்த அதிகாரியும் சரி எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு மணிமேகலை தன்னுடைய தோழிகளான சுலோச்சனா, சுகந்தியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்காரு. அப்போது அவருக்கு வந்து சுகந்தி மேலே ரொம்ப ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டிருக்கு. இவங்க 3 பேர்லேயே வந்து சுகந்தி தான் வயசு கம்மி, அவங்களுக்கு தான் 28 வயசு ஆகுது. அப்போது பேசி பழகிட்டு இருக்கும்போது மணிமேகலை கிட்ட அந்த அதிகாரி சொல்லியிருக்காங்க, சுகந்தி எப்படி, அவளும் உன்ன மாதிரி என் கூட வந்து உல்லாசமாக இருப்பாளா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. உடனே மணிமேகலை சரி நான் கேட்டு பார்க்குறேன், என்ன எதுவும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சுகந்தி கிட்டே வந்து கேட்க சுகந்தியும் ஓகே சொல்லிட்ட எங்கே வச்சு உல்லாசமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணும்போது சுலோச்சனா என்னுடைய வீட்டு மாடியில் ரூம் இருக்குது, அங்கே வந்து நீங்கள் ஜாலியாக இருங்க அப்படின்னு சொல்லி சுலோச்சனா சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரி வந்து சுலோச்சனா வீட்டுக்கு போயிருக்காங்க. சுலோச்சனா வீட்டுக்கு மணிமேகலை தான் அந்த அதிகாரியை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. மேல் மாடியில் வந்து சுகந்தி வந்து இருந்திருக்காங்க. மணிமேகலை கொண்டு போய் வந்து அந்த அதிகாரியை சுலோச்சனா வீட்டில் விட்டுட்டு எனக்கு ஒரு முக்கியமான ஒரு வேலை இருக்குது, அதனால் நான் அந்த வேலையை முடிச்சுட்டு நான் அப்புறமா வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மணிமேகலை வந்து கிளம்பி போயிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சுலோச்சனாவுடைய வீட்டில் அவருடைய கணவனான தீனதயாளும் இருந்திருக்காங்க. ரெண்டு பேரும் பேசி பழகிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ஆள் மேலே தான் இருக்காங்க, நீங்கள் போய் ஜாலியாக இருங்க அப்படின்னு சொல்லி சுலோச்சனாவும் அவருடைய கணவனும் சொல்லியிருக்காங்க. இதனால் சுகந்தியோட அவர் வீட்டு மாடியில் தனிமையில் உல்லாசமாக இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா மணிமேகலை வந்து அந்த அதிகாரியை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த அதிகாரி வந்து வீட்டுக்கும் போயிட்டார். ஆனால் மறுநாள் தான் அவருடைய வாட்ஸ்அப்புக்கு ஒரு வீடியோ வந்திருக்கு. அந்த வீடியோவில் அந்த அதிகாரி சுகந்தியோட தனிமையில் இருந்ததை அதை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து சுலோச்சனாவுடைய கணவனான தீனதயாளன் அனுப்பி இந்த வீடியோவை உங்களுடைய மனைவி கிட்ட காட்டாமல் இருக்கணும்னா எனக்கு உடனடியாக 1 லட்ச ரூபா அனுப்பி வை அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காரு. இதனால் பயந்து போன அந்த அதிகாரியும் உடனடியாக தீனதயாளனுடைய மொபைல் நம்பருக்கு கூகுள் பேக்கு 1 லட்ச ரூபாய் அனுப்பி வச்சிருக்காரு. சரி இவன் வந்து நமக்கு பயந்துட்டான் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து 2 பேர் வந்து மிரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த 1 லட்ச ரூபாய் பணத்தை காலி செலவு பண்ண பிறகு தீனதயாளன் வந்து தன்னுடைய மனைவியான சுலோச்சனாவை அழைச்சிக்கிட்டு அந்த மின்துறை அதிகாரியோட வீட்டுக்கே போயிட்டார். போயிட்டு உங்களுக்கு எனக்கு ஃப்ரெண்டு தான், உங்களுடைய வீட்டை பார்க்குற மாதிரி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மனைவி கிட்ட இன்ட்ரடியூஸ் ஆகி இந்த மாதிரி வீட்டுக்கே போய் வந்து மிரட்டி அப்போ அவர்கிட்ட இருந்த 3 லட்ச ரூபாய் பணத்தையும் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்போ அவர்கிட்ட இருந்த சேமிப்பாக வச்சுருந்த பணம் 4 லட்ச ரூபாய் வந்து மொத்தமாக வாங்கிட்டாங்க. ஏற்கனவே 1 லட்சம், இப்போ ஒரு 3 லட்சம்னு மொத்தம் 4 லட்சம் வாங்கிட்டாங்க. அந்த மாதிரி நம்மக்கிட்ட 4 லட்ச ரூபா பணம் போச்சே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தோழியான மணிமேகலை கிட்ட போய் வந்து அந்த மின்துறை அதிகாரி வந்து புலம்பியிருக்காரு. இந்த மாதிரி நான் அன்றைக்கி போய் உல்லாசமாக இருந்தேன், அதை அவங்க வீடியோ எடுத்து வச்சுட்டு என்னை மிரட்டி என்கிட்ட இருந்து 4 லட்ச ரூபா பணத்தை வந்து வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி மணிமேகலை கிட்ட போய் வந்து குறை சொல்லியிருக்காரு. என்னது இதாம்மா பண்ணியிருக்காங்க, ஏன் என்கிட்ட நீ முதலே சொல்லலை அப்படின்னு சொல்லி மணிமேகலை வந்து அந்த மின்துறை அதிகாரியை திட்டிருக்காரு. சரி, இதுக்கு நான் வந்து ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மணிமேகலை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா சுலோச்சனாகிட்டையும் தீனதயாளன்கிட்டே போய் பேசியிருக்காங்க. இந்த மாதிரி அவரை வந்து இது பண்ணாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லி பேசி கடைசியில் இந்த வீடியோ அழிக்கிறதுக்காக 2 லட்ச ரூபாயை நாங்கள் வாங்கித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மணிமேகலை போயிட்டு அந்த மின் அதிகாரிக்கிட்ட நான் பேசிட்டேன், அந்த வீடியோ அழிக்கணும்னா 2 லட்ச ரூபா கொடுத்தாலே போதும்னு சொல்லிட்டாங்க, இதுக்கு மேலே அவங்க உங்களை தொந்தரவு பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க மணிமேகலை. அப்படியா சரி, இதோட இந்த கதை முடிஞ்சால் சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் எப்படியோ ஒரு 2 லட்ச ரூபாயை பெரட்டி அவர்கிட்ட வந்து கொடுத்துட்றாங்க, மணிமேகலைகிட்டே கொடுத்து விட்டுறாங்க. மணிமேகலையும் கொண்டு போய் தீனதயாளன்கிட்ட கொடுத்துட்டு இனிமேல் வந்து நீங்கள் மின்துறை அதிகாரியை எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. அதுக்கப்புறமா எப்பா இதுக்கப்புறம் இந்த பொண்ணுங்க சகவாசமே வேண்டாம்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மின்துறை அதிகாரி இந்த 3 பேருக்கிட்டையும் இந்த 3 பெண்களோட கிட்ட உண்டான தொடர்பை கைவிட்டுட்டு மனைவி குழந்தைகள்னு தனி சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிட்டாரு. கொஞ்ச நாள் போன பிறகு தீனதயாளன் என்ன பண்ணார்னா ஒரு ரவுடியோட கூட்டு சேர்ந்துக்கிட்டு மறுபடியும் அந்த வீடியோவை காட்டி மின்துறை அதிகாரியை மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஏற்கனவே இருந்த பணமெல்லாம் போச்சு, மேற்கொண்டு இந்த 2 லட்ச ரூபாயோ யாருக்கு தெரிஞ்சவங்ககிட்ட தான் வாங்கி கொடுத்துருக்காரு. இவங்க திரும்பவும் மிரட்டினதால இது இப்போ இதோட முடியாது, இது தொடர்ந்து அவங்க பணம் கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவி கிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்லிட்டாரு. நான் இந்த மாதிரி போனேன், இந்த மாதிரி ஒரு பொண்ணோட பழக்கமாச்சு, அந்த பொண்ணு 2 பேரோட இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க, அந்த 2 பொண்ணுல ஒரு பொண்ணோட வீட்டுக்கு போய் நான் சந்தோஷமாக இருக்கும்போது இந்த மாதிரி வீடியோ எடுத்து என்னை மிரட்டுறாங்க, ஏற்கனவே நான் 6 லட்ச ரூபா கொடுத்துட்டேன், தொடர்ந்து என்னை மிரட்டிகிட்டே இருக்காங்க, நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவி காலில் எல்லா உண்மையும் சொல்லி விழுந்தாரு. அதுக்கப்புறம் வந்து என்ன 6 லட்ச ரூபா கொடுத்துட்டீங்களா, ஏன் இப்படி பண்ணீங்க வச்சிங்க வாங்கினீங்கன்னு மனைவி திட்டிட்டு கடைசியில் கணவனையும் ஏற்றுக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் இவங்களை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மின்துறை அதிகாரி தான் மனைவியோடைய போய் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நான் அப்போ அனைத்து உண்மைகளையும் சொல்லியிருக்காரு. எனக்கு அரியாக்குப்பத்தை சேர்ந்த மணிமேகலை என்ற ஒரு பெண்ணோட வந்து பழக்கம் ஏற்பட்டுச்சு. அந்த பெண்ணும் நானும் ஆரம்பத்தில் ஃபோனில் பேசிட்டு வந்தோம். அதன் பிறகு அந்த பெண்ணை என்னை வந்து உல்லாசமாக இருக்கலாம்னு சொல்லி அழைச்சாங்க. அதனால் நானும் அந்த பெண்ணை லாட்ஜுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு சந்தோஷமாக இருந்தேன். அதன் பிறகு நாங்கள் அடிக்கடி சந்தோஷமாக இருந்தோம். அப்போ தான் அந்த பெண் வந்து எனக்கு 2 தோழிகள் இருக்கிறாங்க, அவங்களும் என்ன மாதிரி தான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கட்டுமான்னு கேட்டாங்க. நானும் பெண் மீது இருந்த ஆசையின் காரணமாக அறிமுகப்படுத்த சொன்னேன். அப்போ தான் அந்த பெண் வந்து தன்னுடைய தோழிகளான சுலோச்சனாவையும் சுகந்தியும் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அதில் எனக்கு சுகந்தியை பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சி போச்சு. அவளோட தனிமையில் இருக்கணும்னு எனக்கு ஆசையாக இருந்துச்சு. இந்த விஷயத்தை நான் மணிமேகலைகிட்ட சொன்னேன். அவள் அதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுலோச்சனாவோட வீட்டில் சுகந்தியோட நீங்கள் உல்லாசமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி என்னை கூட்டிகிட்டு போனாங்க. மாடியில் வந்து சுகந்தி இருந்தாங்க.
நான் மாடியில் போயிட்டு அந்த பெண்ணோட வந்து என்னுடைய ஆசை தீர உல்லாசமாக இருந்தேன். மறுநாள் வீட்டுக்கு வந்த பிறகு நான் அந்த சுகந்தியோட தனிமையில் இருந்ததையும் நான் நிர்வாணமாக இருந்த வீடியோக்களையும் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி சுலோச்சனாவுடைய கணவனான தீனதயாளனும் சுலோச்சனாவும் சேர்ந்து என்னை மிரட்டி என்கிட்ட பணம் பறிக்க ஆரம்பித்தாங்க. ஆரம்பத்தில் நான் அவங்கக்கிட்ட கேட்ட 1 லட்ச ரூபாயும், அதுக்கப்புறம் என்னுடைய வீட்டுக்கே வந்து கேட்ட 3 லட்ச ரூபாயும், அதன் பிறகு வந்து இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு மணிமேகலை என்கிட்ட வந்து ஒரு 2 லட்ச ரூபாயும் மொத்தம் 6 லட்ச ரூபாயும் கொடுத்துட்டேன். அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் சைலண்டாக இருந்தாங்க. ஆனால் இப்போ திடீர்னு சுலோச்சனாவுடைய கணவனான தீனதயாளன் ரவுடியான ரங்கராஜனோட சேர்ந்துக்கிட்டு என்கிட்ட 5 லட்ச ரூபா வேணும் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. இதுக்கு மேலே என்கிட்ட கொடுக்க பணம் இல்லை. அதனால் நான் இந்த அனைத்து உண்மைகளையும் என் மனைவி கிட்ட நான் சொல்லி கதறி எழுதேன். அதுக்கப்புறம் என் மனைவி என்னுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு என்னை ஏற்றுக்கிட்டா. இப்போ என் மனைவியோடவே வந்து நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த அத்தனை உண்மைகளையும் வந்து அந்த மின்துறை அதிகாரி சொல்லி போலீஸ்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட்டாக வந்து கொடுக்குறாரு. உடனே சரி, நீங்கள் வந்து அவங்க கேட்ட பணத்தை கொடுக்குற மாதிரி வர சொல்லுங்கள், உங்கள் ஏரியாவுக்கு வர சொல்லுங்கள், அவங்கள கையும் களவுமா பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி போலீஸாரும் ஐடியா கொடுக்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு போலீஸார் சொன்ன மாதிரியே வந்து நீங்கள் கேட்ட பணம் ரெடியாக இருக்குது, என்னோடய வீட்டில் வந்து வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி தீனதயாளன் கிட்ட அந்த மின்துறை அதிகாரியும் சொல்கிறாரு. தீனதயாளனும் தன்னுடைய மனைவியான சுலோச்சனாவை அழைச்சிட்டு வராரு. எப்போவுமே வந்து சுலோச்சனா கையால் தான் பணம் வாங்கணும், அதுதான் அவருக்கு ராசி அப்படின்னு நினைப்பார். அதனால் தான் மனைவியை மட்டும் அவருடைய வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு தெருமுனையில் தீனதயாளன் காத்துக்கிட்டு இருந்திருக்காரு. அப்போ வீட்டுக்குள்ளே சுலோச்சனா போனதுமே அங்கே இருந்த போலீஸார் அவங்கள கையும் களவுமாக பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சுலோச்சனாவை நாங்கள் பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி தகவல் சொன்னதுமே மெயின் ரோட்டில் காத்துக்கிட்டு இருந்த தீனதயாளையும் போலீஸார் சுற்றி வளைத்து கைது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சுலோச்சனாவையும் தீனதயாளையும் கைது பண்ணி போலீஸார் வந்து காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை நடத்தும் போது தான் இதற்கு சுகந்தியும் காரணமாக இருந்ததும் இது எல்லாத்துக்குமே மாஸ்டர் பிளானாக இருந்ததே வந்து மணிமேகலை தான் அப்படிங்கிறதும் போலீஸாருக்கு தெரிய வந்திருக்கு. மணிமேகலை தான் தன்னுடைய கள்ளக்காதலன்கிட்ட கிட்டத்தட்ட 20 லட்ச ரூபாய்க்கு மேலே பணம் இருக்குது, அவனை மிரட்டி நம்ம 20 லட்ச ரூபா வரைக்கும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்கெட்சு போட்டு கொடுத்ததே மணிமேகலை தான் அப்படிங்கிறது போலீஸாருடைய விசாரணையில் தான் தெரிய வந்திருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்ட அவருடைய மின்துறை அதிகாரிக்கு பெரும் அதிர்ச்சியை காத்திருந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த இவங்களுக்கெல்லாம் பக்கபலமாக இருந்தக்கூடிய அந்த ரவுடி தற்போது தலைமறைவாக இருக்கிறாரு. அவர் மேலேயும் வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக இருக்கக்கூடிய அந்த ரவுடியையும் போலீசார் தற்போது தீவிரமாக தேடிட்டு வராங்க. இதுக்கிடையில் அந்த தீனதயாளுடைய நண்பரான ஷாருக் கானும் இதில் குழந்தையாக இருந்தார் அப்படிங்கிறதையும் போலீசார் கண்டுபிடிச்சு அவரையும் வந்து கைது பண்ணியிருக்காங்க. தற்போது இந்த வழக்கில் 6 பேர் வந்து கைது செய்யப்பட்ட நிலையில் ரவுடியான அவரை வந்து ஒருத்தரை மட்டும் தற்போது தலைமறைவாக இருக்கக்கூடிய அவரை போலீசார் வந்து தீவிரமாக தேடிட்டு வராங்க. இப்போ அந்த கும்பல்கிட்ட இருந்து 3 லட்ச ரூபாயை வந்து பறிமுதல் செய்து பாதிக்கப்பட்ட அந்த மின்துறை அதிகாரிகிட்ட வந்து போலீசார் வந்து கொடுத்துருக்காங்க. இதையடுத்து 5 பேரையுமே போலீசார் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி காலப்பட்டு மத்திய சிறையில் அடைச்சிருக்காங்க. மேலும் இந்த வழக்கில் தொடர்புடைய ரவுடியான ரங்கராஜன் என்பவரை மட்டும் போலீசார் தனிப்படைகள் அமைத்து தீவிரமாக தேடிட்டு வராங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.